மழை இல்லாமல் வளமில்லை, ஒரு விதை இல்லாமல் பயிரில்லை, உழைப்பில்லாமல் உயர்வில்லை, உன் உதவி இல்லாமல் நான் இல்லை. மலரும் வானிலவும் சிந்தும் அழகெல்லாம் உன் எழில் வண்ணமே, குழலும் யாழிசையும் கொஞ்சும் மொழியெல்லாம் உன் குரல் வண்ணமே. இந்த பாட்டை யார் எழுதியிருக்காரு தெரியுமா? கு.மா. பாலசுப்ரமணியம்னு ஒருத்தர், அற்புதமான ஒரு கவிஞர் அவர். அந்த காலத்தில் அவர் எழுதின பாடல் யாரடி நீ மோகினி, அது அந்த அவர் எழுதின பாட்டு. சிங்கார வேலனே தேவா, அதுவும் அவர் எழுதின பாட்டு. அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, இப்படி பல பாடல்களை எழுதின அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற விதமாக தான் இந்த பாடலை பாடி காட்டுறேன். எவ்வளோ அற்புதமான பாடல் பாருங்க. அது மகாகவி காளிதாஸில் நம்முடைய ஆசான் சிவாஜி கணேசன் அவர்கள் வாயசிக்கும் போது அந்த இயற்கையோடு அப்படியே நம்ம ஒன்றி போயிட மாட்டோமா? இன்னொரு தடவை நீங்கள் முடிஞ்சா ஓய்வு நேரத்தில் அந்த படத்தை போட்டு பாருங்க. மகாகவி காளிதாஸ். நன்றி, நன்றி, நன்றி.